அருட்புகழ். மேற்குத் தொடர்ச்சி மலை. சிவன் கழுத்து மீதிருந்த அரவமே நீயல்லவா? உமைநகையில் தெரித்துதித்த நீள்மணியும் நீயல்லவா? முன்வந்த கணபதியின் தும்பிக்கை நீயல்லவா? மண்விழுந்த கற்பகத்தின் மணிவேரும் நீயல்லவா? குகை நுழைந்த பாம்பாட்டியின் புண்ணியமே நீயல்லவா? முளைத்தெழுந்த மோட்ச மரத்தின் முதற்கிளையும் நீயல்லவா? கொடிச்சேவல் கொத்தாத நீள்பாம்பு நீயல்லவா? புவிமாந்தர் பிளந்தறியா வேற்குழங்கும் நீயல்லவா? அமரர் சிந்திய அமிர்தத்தின் கற்படிவும் நீயல்லவா? முக்தர்கள் விண்ணேறும் பொற்படியும் நீயல்லவா? மரகதாம்பிகை வசமாக்கும் ரசகுளிகை நீயல்லவா? அவள் மகவை தினம் சுமக்கும் மணிச்சிவிகையும் நீயல்லவா? இறைவேந்தன் வீற்றிருக்கும் சுடர்புவனம் நீயல்லவா? இறவா வரம் தருமமிழ்த அடர்வனமே நீயல்லவா? முற்றிற்று.